ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போது எட்டு தொகை நூலில் இருக்கிற ஃபஸ்ட்டாக இருக்கிற நற்றிணை பற்றி பார்க்கலாம். நற்றிணை எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து போற்றப்படுவதாகும். நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது. இது நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பது அடிகளை சிற்றெல்லையாகவும் பனிரெண்டு அடிகளை பேரெல்லையாகவும் கொண்டது. நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதன் கடவுள் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் போதனார். சங்ககால புலவர் நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை பனிரெண்டு அடி விதிவிலக்காக பதிமூன்று அடிகளை கொண்டதாக இவரது பாடல் அமைந்துள்ளது. Thanks for வாட்சிங்.